மட்டும் ஒரே ஒரு ப்ராடக்ட் தான் வச்சுருக்காங்க.
ஆ.
விவசாயத்துக்கு நேரடியாக கொஞ்சம் சில விளக்கங்கள் கொடுக்குறது என்னோடய வேலை.
ம்.
இது வந்து 80.
ஆம்வேல Apsa 80. ஆ.
இந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா இது முழுக்க முழுக்க டானிக் தான்.
ம்.
கெமிக்கல் ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ். இது பாய்சன் கிடையாது.
ஆ. ஆ.
அதனால் நம்ம எந்த பயிர் கூடலாம் பண்ணலாம், எந்த நிலத்துலையும் பண்ணலாம்.
ஆ. ஆ.
முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா இப்போ நெல்லை பொறுத்தவரைக்கும் பார்த்திங்கன்னா சால் ஓட்டுறதுக்கோ மருந்து அடிக்கிறதுக்கோ உரம் போடுறதுக்கோ மூணுலையும் கலந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னா உங்களுக்கு செலவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3000 ஏக்கர் குறையும்.
ஆ. ஆ.
மகசூல் 5 மூட்டையிலேருந்து 8 மூட்டை கூடுதல் வரும்.
இல்ல, எதுல கலந்து யூஸ் பண்ணணுன்றீங்க?
சொல்லிடுறேன்.
ஆ.
முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சால் ஓட்டும் போது தண்ணியில் கலந்து யூஸ் பண்ணலாம்.
ஆ.
அப்படி செஞ்சோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு சால் மிச்சம் பண்ண முடியும்.
ஆ.
இப்போ 4 3 சால் ஓட்டுறாங்கன்னா ஒரு சால் மிச்சம் பண்ணலாம்.
சரிங்க.
அதேமாரி உரத்தில் போடுறீங்கன்னா ஏக்கருக்கு 160 மில்லி கலந்து மணலில் கலந்து போடணும், உரத்தில் மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆ. ஆ.
அப்படி போட்டால் உரம் வந்து அரை மூட்டை மிச்சம் பண்ணலாம்.
ஆ.
ஒரு டைம் உரம் போடுறீங்கன்னா அரை மூட்டை மிச்சம் பண்ணலாம்.
சரி.
அதேமாரி மேல் உரம் போடும்போது அரை மூட்டை போடுறது மிச்சம் பண்ண முடியும்.
ஆ.
மருந்தில் கலந்து அடிக்கிறீங்கன்னா ஒட்டு மசியாக செயல்படும் போது நம்ம அடிக்கிற மருந்து ஒரு தடவை அடித்தாலே போதும், ரெண்டாவது தடவை மருந்து அடிக்கிற அவசியம் நம்மளுக்கு இருக்காது.
ஆ. ம்.
பில்லு கோரைக்கெல்லாம் இது பண்ணுமா?
ஆமாம்,
கோரைக்கெல்லாம் ஆ
கோரைக்கு மருந்து அடிப்பீங்கள்ல, அந்த மருந்து கூட அதை கலந்து அடிக்கணும்.
அந்த மருந்து கூட கலந்து அடித்தா போதும்.
அதான் கோரைக்கு
ஆ, கட்டுப்படும்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இது ஸ்ப்ரே விடுங்க.
ஃபஸ்ட்டு வேணும்னா எங்கள் இப்போ கோரைக்கு தான் எங்களுக்கு இப்போ கோரை தான் எங்களை கொல்லை பயிர் ஏறாமல் எங்களுக்கு அடிக்குது.
கோரையை வராமல் இருக்கிறதுக்கு மருந்து கடையில் மருந்து வாங்கிட்டு வந்துடுங்க.
ஆ
அந்த மருந்து கூட கலந்து அடிங்க.
பிரேயரில் அடிக்கணுமா?
ஸ்ப்ரே மூலயமா அடிச்சுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு சார், இப்போ இது ஸ்ப்ரே பண்ணுறோம்னு வச்சுங்களேன்.
ம்.
நார்மலாக விவசாயிங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மருந்து அடிக்கும்போது பார்த்தீங்கன்னா
ம்.
இது இது வந்து எதுக்கு அப்புறம் கோரைக்கு அதுக்கெல்லாம் நம்ம வாங்கிக்கிறோம்.
இங்கே பாருங்கள், 1 2 3 4 5 வாட்டி அடிச்சிருக்கோம்.
ம். ம்.
இப்படி தான் பயிரில் இருக்குது அடிக்கிற மருந்தெல்லாம்.
ம்.
ஒவ்வொரு முறையும் மருந்து வச்சுட்டு வரப்பில் காலை வைக்கும்போது நம்ம மனசுக்குள்ளே நினைக்கிறோம், காற்றடிக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறோம்.
ம்.
ஆ
என்ன காரணம், அடித்த மருந்து வேஸ்ட் ஆகிடக்கூடாதுன்னு. பட் அந்தமாரி காலகட்டங்களில் அந்த மருந்து கூட இந்த டானிக் கலக்கணும்.
ம். ம். ம்.
டேங்குக்கு 5 மில்லி தான், ஜாஸ்தியெலாம் கிடையாது.
ம்.
டேங்குக்கு வெறும் 5 மில்லி நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்க.
மருந்து கூட நம்ம பூச்சி இந்த பில்லு மருந்து கூட கலந்து அடிக்க சொல்றேன்.
நீங்கள் எந்த மருந்து கூட எந்த மருந்து என்ன நோக்கத்துக்காக அடிக்கிறீங்களோ அந்த மருந்தை முழுமையாக செடிக்கு கொண்டு சேர்க்கறதோட வேலை.
ஆ.
இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இப்போ இங்கே 5 வாட்டி அடிச்சிருக்கோம்ல, இங்கே பாருங்கள், இந்த பக்கம் பாருங்கள், 1 2 வாட்டி என்னாச்சுங்க, அப்சர்வேஷன் ஜாஸ்தி இருக்கும் உங்களுக்கு,
ஆ. ஆ. ஆ.
இப்போ ஓட்டைக்குள்ளேயா இது பண்ணணுமா இல்லை எப்படின்னு கேட்குறேங்க.
பிடிச்சிக்கும்
ஓட்டைக்குள்ளையா இல்லை வந்து பூச்சி கீச்சி விழுந்தா தானே?
இல்லைம்மா, நீங்கள் நஞ்சை ஓட்டுறீங்க பாருங்கள், அப்போ தண்ணி விடுறீங்க பார்த்தீங்களா?
ஆமாம். ஆ
அப்போ தண்ணி விடும்போதே இந்த டானிக்கை, ஆமாம், இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஊற்றி அதில் கீழே ரெண்டு ஊக்கில் ரெண்டு ஓட்டையை போட்டு விட்டுட்டிங்கன்னு வச்சுங்க, மடையில் வச்சுட்டிங்க அப்படின்னா தண்ணி உள்ளே போகும்போது இதுவும் சேர்ந்து லிக்விடும் போய்கிட்டே இருக்கும்.
தண்ணியிலே கரைச்சிடணுமா? ஆ ஆ
ம்.
ஓட்டைக்குள்ளே.
ஒரு ஏக்கருக்கு 160 மில்லி அது மாதிரி கொடுத்துட்டிங்க அப்படின்னாக்கா இந்த மண்ணை வந்து ஈஸியாக நல்லா லூஸ் பண்ணி கொடுக்கும்.
ஆ ஆ ம்
ம்.
அப்போ உங்களுக்கு வந்து சீக்கிரம் லூஸ் கொடுக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 2 சால் 4-5 சால் ஓட்டுற இடத்துல ஒரு சால் மிச்சமாகுது, அப்படி மிச்சம் பண்ண முடியும்.
ஒரு சாலு குறைச்சிக்கலாம்.
ஆமாம் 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 ஆமாம்,
3 சாலு 5 சாலு ஓட்டுற இடத்துல ஒரு சாலு குறைக்கலாம். ஆ ஆ
நிச்சயம் குறையும்.
அந்த மாதிரி.
ஆ
அது எப்படி சால் ஓட்டுறதே குறையுன்றீங்களா?
அதே போல் ஆமாம் ஆமாம்,
எப்படின்னு கேட்குறேன்னா, மண் நமக்கு சால் எதுக்கு 4-5 வாட்டி ஓட்டுறோம்,
ஆ. அது மண்ணு பதப்படலன்றனால தான் ஓட்டுறோம்.
அந்த பதப்படலாம் லூஸு கிடைக்கல தானே,
ஆ, அந்த
ஆ.
அதுக்கு மண்ணை வந்து லூஸ் பண்ணுறது இந்த வேலை டானிக் பண்ணிக்கணும்.
அந்த அப்சைடு வந்து இந்த டானிக் வந்து செயல்படும்.
அதாவது ஊடு
அது ஏக்கருக்கு இவ்வளோன்னு
160 மில்லி ஏக்கருக்கு,
160 மில்லி தான் ஒரு ஏக்கருக்கே.
ஏக்கருக்கே 160 மில்லி
அவ்வளோதான்.
ஆமாம்.
தான். ஆ,
அதை என்ன பண்ணணும்னா முதல் நாள் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி தண்ணி விட்றீங்க அப்படின்னா
ஆ.
ஆ.
முதல் நாள் ஒரு ஸ்ப்ரே டேங்க் உங்கள்கிட்ட இருக்கும்.
ஆ.
அந்த ஸ்ப்ரே டேங்கில் ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 டேங்க் வச்சுக்க.
ஆமாம். ம். ஆ.
10 டேங்குனா ஒரு 100 லிட்டர் தண்ணி எடுத்துருப்பீங்க.
ஆ.
அந்த 100 லிட்டர் தண்ணியில் 160 மில்லி வெப்சைட்டை ஊற்றுறீங்க.
ஆ. ஆ.
ஊற்றிட்டு அதை ஒவ்வொரு குடமாக மொண்டு ஊற்றி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டு வந்துட்டு மண்ணில் தண்ணி விட்டு பாருங்கள், அப்சர்வேஷன் ஜாஸ்தியாக மண்ணுக்குள்ளே இறங்கி நல்லா மண்ணை லூஸ் பண்ணி கொடுக்கும்.
ஆ. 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 ஆ.
அப்போ உங்களுக்கு சால் வந்து பதப்படுத்துறது ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. அது முறையாக செய்யும்போது உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு அதோட இது
ஆ. என்னென்ன இன்க்ரீடியன்ட் சார் இருக்குது இது?
இப்போ இந்த பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா?
எல்லாமே ரொம்ப
இப்போ இந்த பாட்டிலில்
இன்க்ரீடியன்ட்ஸு?
ரொம்ப நுணுக்கமாக இருக்கும்.
வந்து நான் அந்த லிக்விட் இருக்குது
ஆ.
நீங்கள் இப்போ இதில் போய் வெப்சைட்டில் போய் பாருங்கள், தெரிஞ்சிடும், கிளியராக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்களேன், எவ்வளோ அளவுன்னு சொல்லிடுவோம். அந்த அளவு உள்ளே ஊற்றிட்டு இதில் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிக்கிறீங்க.
ஓ!
முழுக்க முழுக்க பாய்சனுக்கு ஃப்ரீ ப்ராடக்ட் சார் இது.
இதில் ஒரு கயிறு போட்டு ஒரு முளைக்குச்சி
ம்.
Organic based,
இதில் ஊக்கு இருக்குது
ஓ!
poison free.
பார்த்தீங்களா, ரெண்டே ரெண்டு ஓட்டை
Okay, okay.
Poison கிடையாது, குடித்தாலும் ஒன்றும் ஆகாது.
போட்டுட்டு உதாரணத்துக்கு
ஆ.
அதுக்காக குடிக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணல.
150 litre per acre with 40 litres to 150 litres of water mix.
acre ஆமாம் ஆமாம். ஆக்சுவலாக ஒரு 10 டேங்க் அடிக்கிறோம்னு வச்சுங்களேன், ஒரு டேங்குக்கு ஒரு 10 லிட்டர் தண்ணி வச்சுட்டா கூட 10 டேங்குனா எவ்வளோ 100 லிட்டர் தண்ணி வரப்போகுது.
ஆ. ஆ.
நீங்கள் எப்படி பண்ணாலும் ஏக்கருக்கு 160 மில்லி தான் அளவு,
ஆமாம், ஆமாம்.
அப்போ உங்களுக்கு வேலை கிடையாது.
ஓ!
நீங்கள் போய் இதை ஸ்ப்ரே பண்ணணும்னா
ரேஷியோ அவ்வளோதான், அது மாற போகிறது கிடையாது.
சரி, சரி. ஓகே.
அதாவது இப்போ நீங்கள்
நீங்கள் தண்ணி எவ்வளோ யூஸ் பண்ணிக்கலாம், தண்ணி கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம், அது அடுத்த பிரச்சனை.
ஆ, ஆ.
ஏக்கருக்கு 160 மில்லி கணக்கு
சரிங்க சார், சரி.
இல்லை அதெல்லாம் இல்லை.
தண்ணியில் பண்ணும்போது.
ஆ.
உரத்தில் போட்டாலும் அதே 160 மில்லி தான் ஏக்கருக்கு ஒரு முறை பண்ணும்போது.
ஓ! ஓ! நம்ம உரம் போடும்போது கூட மிக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
உரம் போடும்போது நீங்கள் முதல்ல தண்ணியில் வெப்சைட்டை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சாந்துட்டு மண்ணை போட்டு மண்ணில்
ஆ. ஆ.
அதுக்கு ஒரு வேலை செய்வோம்.
புட்டு மாவு மாரி பிசைஞ்சு அந்த மண்ணை உரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி
ஓ!
அந்த இதுக்கு வந்து 1/2 லிட்டர்
விசிறி விட்டுறணும்.
ஓ! ஓகே.
அப்போ தான் டைல்யூஷன் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
1/2 லிட்டரு வாங்கி எவ்வளோ அளவுன்னு சொல்லி தரோம்.
சரிங்க, சரிங்க சார்.
அந்த அளவுக்கு நீங்கள்
உங்களுக்கு
ஓ! Apsa 80 இது வேறு எந்த மாவட்டத்தில் சார் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களா வேறு மாவட்டத்தில்?
எல்லாம் ஏன் இங்கே இது
எல்லா பக்கமும் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக
ஆ. ஆ.
ஏமாத்தல பால்கார பையன் இருக்கா, ராஜவேல் இருக்காப்ல, தெரியுமா உங்களுக்கு?
ஆ, ஆ. இல்லை, நேமத்தில் தெரியும். ஆனால் அவர் யாருன்னு தெரியாது ஆனால்.
பால்கார பையன் பழனிவேல்னு சொல்லிட்டு அவங்க பையன் பால் ருச்சி பால் ஏஜென்ட் எடுத்திருக்காங்க.
ஆ. ஆமாம், ஆமாம். சரி.
அந்த பையன் கொள்ளையில் அங்கே போட்டிருக்கோம். அவர் 2-3 வருஷம் அதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அவர் மூலம் நிறைய கொடுத்துருக்குறோங்க.
ம், ம்.
அவர் பிஸி ஷெட்யூலில் அவரால் கொண்டு கொடுக்க முடியலனால நாங்களே நேரில் களத்தில் இறங்கிட்டோம்.
ஓ!
வேறு ஒன்றும் கிடையாது.
அவர் வீடு அங்கே மெயின் ரோட்லேயே இருக்குங்களா?
மெயின் ரோட்டில் நம்ம நேமத்தில் உள்ளே வந்து ஃபஸ்ட்டு வீடு அவர் வீடு தான்.
ஆ.
உள்ள சந்தில் உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு வீடு பால்கார் ராஜவேல்.
ராஜவேல்பா.
அவங்க பையன், அவங்க அண்ணன் வந்து வெற்றிவேல் டிரைவராக இருக்காப்புல, கார்பரேஷனில் பெரிய பஸ் டிரைவர் சார்.
ஆ. ஓ! ஓ! ஆ.
ஆக்சுவலாக கொஞ்சம் அதெல்லாம் இப்போ நார்மல்.
வெற்றிவேல்னா அவர் கொஞ்சம் அவர் அண்ணனா? நம்ம இங்கே கடலூர் டிஸ்ட்ரிக்டில் ஆம்வே எங்கேயும் இல்லையா சார்? இங்கே இங்கே எங்கேயும் ஆஃபீஸ் ஏற்கனவே வடலூர்லாம் போட்டு வச்சுருந்தீங்க.
இங்கே எங்க சார் வடலூரில் இருந்துச்சு.
ஆ.
அதெல்லாம் கொரோனா காலங்களில் ஒரு சில விஷயங்களெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஆஃபீஸ் எடுத்துட்டாங்க.
Okay, okay.
பாண்டிச்சேரியிலே இருந்துச்சு, எடுத்துட்டாங்க.
சரிங்க, சரிங்க சார்.
மெயின் லொக்கேஷன் மட்டும் இருக்குது.
ஓ!
அதனால் ஆன்லைனில் நீங்கள் போட்டால் வந்துடும் சார். இப்போல்லாம் இன்றைக்கி ஆர்டர் போட்டால் நாளைக்கு வந்துடும்.
ஓகே, ஓகே.
அதனால் அந்த ஒரு டவுட்லாம் உங்களுக்கு தேவையில்லை.
ஆ. சரி, சரி சார்.
கம்பெனி எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுக்குறாங்க.
நான் தேவைன்னா நாங்கள் கால் பண்ணுறோம் சார். நாங்கள் விசாரிச்சு பார்த்து.
நிச்சயம் கால் பண்ணுங்கள். நாங்கள் அதே நம்பருக்கு வச்சுக்கிட்டோம். நீங்கள் அடுத்து எப்போ நார்மலாக பண்ணி பாருங்க.
ஆ.
2 ஏக்கருன்னு வச்சுக்க.
ஆ.
ஏன்னா ட்ரை பண்ணி பாருங்க,
அரை ஏக்கர் கூட ட்ரை பண்ணி பார்க்கலான்றீங்க.
ஒரு
ஆ.
நாங்கள் சொல்ல வர்றது
ஏக்கருக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க சார். உங்களுக்கு நீங்கள் இன்னொரு ஏக்கர் பண்ணாமல்
இப்போ ஒரு ஏக்கருக்கு வந்து இப்போ இந்த டப்பா வந்து எவ்வளோ வரும்
1
1/2 லிட்டர்
சார்? ஆ.
லிட்டர் வாங்கினீங்கன்னா போதும்.
ஆ. 1 லிட்ரு எவ்வளோ வரும் சார்?
அதில் 1250 ரூபா சார்.
Okay, okay. ஆ.
அரை லிட்டராக வாங்கினீங்கன்னா 750 ரூபா சார்.
ஆ, ஆ.
நீங்கள் இது பண்ணுறதுனால இதில் இது வீணாக போகிற பொருள் கிடையாது.
ஆ, ஆ.
6 லிட்டரு.
நீங்கள் வச்சுருந்து அடுத்த தடவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.
ஆ,
இப்போ 750 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு இது 100% பிடிக்கும், திருப்திகரமாயிரும்.
ஆ. ஆ. ஆ.
அப்போ
ஆக்சுவலா அது அந்த 1/2 ஏக்கருக்கு யூஸ் பண்ணி பார்க்கணும். அந்த கடைசி 2 துண்டுக்கு மட்டும் யூஸ் பண்ணி பார்க்கணுமா? அதுக்கு மட்டும் அந்த தண்ணியில கலந்து. ஆ.
தண்ணியில் உரம் போடும்போது
நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா சொல்லுங்கள், நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்
ஆ.
ஹெல்ப் பண்ணுறோம்.
உங்களுக்கு. ஹெல்ப் பண்ணுறது
ஓ!
உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் நாங்கள் வந்து
சொல்லிக் கொடுப்போம்.
ஆ, ஆ.
கூட வந்து இது பண்ணிக்குவோம்.
பொருள் விற்கிறது எங்கள் நோக்கம் இல்லை சார்.
ஆ, ஆ.
சரி, அந்த ரெண்டு
நீங்கள் முறையாக பயன்படுத்துனீங்கன்னா
ஆ.
துண்டுக்கு வேணா 1/2 லிட்டர் கொடுங்க.
அடுத்த பக்கத்துக்கு எங்களை கேட்காம நீங்கள் வாங்கணும்.
சரிங்க, சரிங்க. Okay, okay.
அதுதான் முக்கியமான விஷயம்.
ஆ, ஆ.
நீங்கள் செய்யுங்க, நான் உங்களுக்கு பண்ணி தரேன். உங்களுக்கு Apsa 80 அதில் இருக்கும்.
அது பேர் Apsa 80ங்களா?
80.
Okay, okay. Okay, okay.
Amway கம்பெனியோட Apsa 80.
Okay, okay sir.
நீங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், போகலாம். எங்களுக்கு சொல்லுங்கள், கூப்பிடுங்க, நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
தம்பியா, அந்த ரெண்டு துண்டுக்கு வேணா சொல்லிட்டு
சரிங்க சார். ஓகே. Okay, thanks sir. இங்கே எங்கே சார் ஸ்டே பண்ணுறீங்க?
நீங்கள் கூட இல்லை, நான்
இங்கே ஸ்டே பண்ணுறீங்களா?
இல்லை, நாங்கள்
அங்கேருந்து வரீங்களா?
திட்டக்கூட
திட்டக்குடிலேருந்து வந்துட்டு இருக்கோம்.
Okay, okay. Thittakudi.
ரெகுலராக வாரத்துக்கு 2 நாள் வரும்.
Okay, okay sir.
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ரெகுலராக வருவோம்.
சரிங்க, சரிங்க சார்.
நல்லா இங்கே நிறைய பேர் டெமோ காமிச்சிருக்கோம். மேலப்பழம் வரலையும் காவனூர்லேயும் போயிருக்கோம். டெமோலாம் காமிச்சிருக்கோம்.
சரி, சரி. ஓகே.
எல்லாம் வேணும்னு இருக்காங்க.
ஆ.
அது பருவம் இப்போ தானே, எல்லாம் லைன் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டே வருவாங்க.
சரிங்க சார். ஆ, ஆமாம், ஆமாம்.
வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நீங்கள் உள்ளே வந்தனால உங்களை வந்தேன் வந்து சிபாரிசு பண்ணுறது மட்டும்தான்.
ஆ, சரிங்க. Okay, okay sir.
எடுத்துக்கிறது எடுத்துக்காதெல்லாம் அது அவங்க சொந்த விருப்பம். நம்ம போய் எதுவும்
சரிங்க.
இல்லைப்பா, எங்களுக்கு 1/2 லிட்டர்
கால்குலேட் பண்ணுறது
சரிங்க சார்.
மட்டும் கொடுங்க.
கிடையாது.
சரி, நாங்கள் தேவைன்னா நாங்கள் இது பண்ணுறோம் சார்.
துண்டுக்கு மட்டும் போட்டு பார்க்குறோம்.
நீங்கள் அந்த இது
கான்டாக்ட் நம்பர் இருக்குது, தேவைன்னா.
நீங்கள் கூப்பிடுங்க.
கோரக்கிழங்கு எல்லாம் இது பண்ணும்போது
இல்லை, அந்த வெப்சைட்லேயும் ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கீங்களா? அந்த வீடியோ டீட்டெயில் ஏதாவது
இருக்குது சார், இருக்குது, எல்லாமே இருக்குது.
இருக்குது
கொடுத்துருக்கீங்களா?
ஆம்வே Apsa 18 போட்டிங்கனாலே உங்களுக்கு
ஆ, ஆ.
நிறையா வந்து ஃபீட்பேக் இருக்குது.
அதில் நீங்கள் எந்த மாதிரி பயிருக்கு வேணாலும் பண்ணியிருக்கலாங்க.
சரி, ஓகே, ஓகே. சரி, சரி, ஓகே.
எல்லா தகவலும் அதில் இருக்குது, யூடியூப்பில் இருக்குது.
நெல், கரும்பு, சோளம், பருத்தி
சரிங்க சார். ஓகே.
ஏன்னா இப்போல்லாம் யாருங்க சொல்கிறத கேட்குறாங்க?
ஆ, ஆமாம், ஆமாம்.
எல்லாம் ஆன்லைன் தான் பார்க்குறாங்க.
ஆமாம், ஆமாம். ஆமாம், ஆமாம், ஆமாம்.
கரும்பு தான்.
ஆனால் பார்க்குறது தப்பு கிடையாது, ரைட் வெப்சைட்டில் போய் பார்க்கணும்.
ஆ. Okay, okay sir.
அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? சும்மா ஏதோ ஒன்று போய் பார்க்குறதுக்கும் ரைட்டான வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா அதில் விஷயம் தெரியும் உங்களுக்கு.
Okay. ஆ, ஆ. Okay, okay sir.
சரி, நமக்கு 1/2 லிட்டர் வரல வேணும்.
www.amway.in உள்ளே போயிட்டு ஆம்வேயோட
ஆ.
1/2 லிட்டர் வாங்கி அந்த ரெண்டு
சில தகவல் கேட்டீங்கன்னா தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
Okay, okay.
துண்டுக்கு அது
Thanks.
எதுவும் மறைக்கிறதுக்கு வேலை இல்லை சார்.
போட்டு பார்ப்போம்.
சரிங்க சார். ஓகே.
ஓப்பனாக சொன்னால் எதுவும் மறைக்கிறதுக்கு வேலை கிடையாது.
ஆ.
உள்ளது என்னவோ சொல்ல போகிறோம், எடுத்துக்கிறது அவங்க விஷயம்.
ஓகே. சரிங்க சார். Okay, okay.
எடுத்துக்கிட்டாங்கன்னா அந்த லாபத்தை அவங்க பார்க்க போகிறாங்க.
சரிங்க சார். ஓகே.
லாபத்தை பார்த்துட்டாங்கன்னா அடுத்த முறை அவங்க என்ன பண்ண போகிறாங்க, ஆட்டோமேட்டிக்காக
ஆ.
ஒரு நல்ல அனுகூலம் கிடைக்கும் சார் உங்களுக்கு.
பையிங் கேபிட்டல் ஜாஸ்தி ஆகும்.
சரிங்க சார். ஓகே.
அவ்வளோதான்.
நல்ல அனுகூலம் உண்டு.
ஓகே.
அந்த மண்ணை வந்து அந்த உரத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும்.
ஆ
மிக்ஸ் பண்ணினாக்கா நல்லா ஆழமாக ஊடுருவி போகும்.
ஆ
அந்த பயிரில் இருக்கக்கூடியதை வந்து வேர் வரைக்கும் போய் அதை அழிச்சிட்டு வந்துடும்.
சரி சரி.
அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணி கொடுக்கும் அது.
ஆ தம்பி, அந்த
சரிங்க சார். ஓகே. கான்டாக்ட் நம்பருக்கு தேவைன்னா நான் கால் பண்ணுறேன்.
ஆ சரி,
Okay,
ரெண்டு
Thank you, thank you.
thank you.
துண்டுக்கு நாங்கள் வாங்கிக்கிறோம் 1/2 லிட்ரு.
சரிங்கம்மா. நீங்கள்
வாங்கி அப்புறமா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு.
நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம், உங்கள் விருப்பம் தான்.
ஆ சரி.
ஆனால் நாங்கள் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஒரு ஏக்கருக்கு முதல்ல பண்ணி பாருங்கன்னு சொல்லுவோம்.
Okay, okay. ஸ்டார்டிங்கில் பண்ணி பாருங்க.
முழுசாக பண்ணுங்கள், 10 ஏக்கர் 10 ஏக்கர்லாம் அதெல்லாம் வேணாம், ஒரு ஏக்கர் பண்ணி பாருங்கள்.
ஆ.
நாங்கள் சொல்லக்கூடிய அணுகுமுறைகள், அது செய்முறைகள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்தால் அடுத்த முறை
சரி, ஓகே. கரெக்டாக இருந்ததுன்னா அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்ல ரிசல்ட் இருக்கும்
அடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்டா கேட்க போகிறீங்க?
ஆ, ஆமாம், ஆமாம். நம்மளே வாங்கி யூஸ் பண்ணிட்டு போகிறோம். ஆ.
ஆட்டோமேட்டிக்காக.
நீங்கள் நிறையா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு தான் சொல்ல வரோம். முதல் முறையாக கொடுக்கும்போது நாங்கள் ஆன்லைன் நேரில் கொண்டாந்து கொடுத்துருவோம்.
ஆ.
கொடுக்கும்போது உங்களுக்கு கம்பெனியில் ரீச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ!
அடுத்த முறை வாங்கும்போது நீங்களே ஆன்லைனில் ஆர்டர் போட்டு நீங்களே வேணுங்கிறத வாங்கிக்கலாம். கம்பெனியில் நேரடியாக உங்களுக்கு வந்துடும்.
சரிங்க சார். ஓகே.
இது குறுக்க யாருக்கும் வேலை கிடையாது.
சரிங்க sir. Thanks.
அதுமாரி பண்ணிக்கலாம்.
Okay sir.
Okay, thanks. Okay, thanks.
நீங்கள் என்ன சார் பண்ணிக்கிட்டீங்க?
இல்லைண்ணா. இல்லை, இல்லை.
இது மூணு கூட மிக்ஸ் பண்ணுறது தான், அது வேறு ஒன்றுமே கிடையாது.
ஆ, ஆ.
அது ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது.
நீங்கள் சாணம் மாரி.
டானிக்கே தான்,
ஆ.
ம்.
டானிக்கு மாதிரி இல்லை, டானிக்கே தான்,
அதான் அதான்.
<laughs>
வேறு எதுவும் கிடையாது.
ஆ.
இதனால் எந்த பக்க விளைவுகளும் கிடையாது. அது ரொம்ப முக்கியமான விஷயம். மண்ணுக்கே பக்க விளைவும் கிடையாது, மனுஷனுக்கும் பக்க விளைவும் கிடையாது.
ம்.
மண்புழு மறுபடியும் சாகாதுன்னு வச்சிங்களேன்.
ஏன்னா ஏற்கனவே ஆம்வேல இந்த ஹெல்த் கேர் ப்ராடக்ட் நிறையா பண்ணிட்டுருந்தாங்க. இப்போ ஃபார்மிங்க்கும் பண்ணுறாங்க போல் இருக்கு. ஆ.
இல்லை, அப்போ இருந்து இருக்குது.
ஆ, அப்போலேருந்தே இதுவும் இந்த ப்ராடக்ட்டும்
இது 15
அதான் ஒவ்வொருத்தரும்
இருக்குது.
வருஷமாக அப்சைடி வந்து 15 வருஷம் மேலே இருக்குது சார்.
ஒவ்வொரு ஒவ்வொரு செக்டார் எடுத்துக்கிடுவாங்க.
ஓ! ஆ.
இப்போ பர்சனல் கேர் இருக்குது, சிலவங்க பர்சனல் கேர் மட்டும் பண்ணுவாங்க, சிலவங்க ஹெல்த் கேர் பண்ணுவாங்க, இப்போ சிலவங்க அப்சைடி பண்ணுவாங்க.
ஆ. ஆ. ஆ, ஆ.
விவசாயத்தை சார்ந்தவங்க அப்சைடி பண்ணுறது.
சரி, சரி.
ஹெல்த்து கேர்னு சொன்னால் எனக்கு டவுட்டு. இதுதான் சின்ன இது என்னோடய விசிட்டிங் கார்டு கையில் வச்சுக்கோங்க.
ஓ!
இது சம்மந்தமாக எதுனாலும் நாங்கள் சொல்லலாம். ஹெல்த் சம்மந்தமாக Holistic health club.
Holistic health club. Okay. ம்.
இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, உங்களுக்கு ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள் இருக்குல்ல உடல் ரீதியாக, சுகரு, பிபி, மூட்டு வலின்னு சொல்லிட்டு அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது.
ம். ம். ஓ!
சப்ளிமெண்ட் மூலயமா அது சொல்யூஷன் கொடுக்குறாங்க.
சரி, ஓகே, ஓகே. பேர் முத்துக்குமரனா சார்?
ஆ Okay sir.
சரி, ஓகே. Thanks.